1964ஆம் ஆண்டில் அமெரிக்கா சக்திமிக்க சாட்டர்ன் 1 ராக்கெட்டை உருவாக்கும் வரை அமெரிக்க ரஷ்ய விண்வெளி ராக்கெட்டுகள் இடையே நடந்த பளுதூக்கும் போட்டியிலே ரஷ்யா தான் சாம்பியனாக இருந்தது. ஆரம்ப ஆண்டுகளில் ரஷ்யாவின் விண்வெளி ராக்கெட்டுகளை விட அமெரிக்காவின் ராக்கெட்டுகள் குறைவான திறனை கொண்டவையாக இருந்ததால் விண்வெளி வீரர்களை ஏற்றி செல்வதற்கு அமெரிக்கா மெர்க்குரி, ஜெமினி என்னும் விண்கப்பல்களை உருவாக்கிய போது எடை விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டியிருந்தது. இந்த இரண்டு விண்கப்பலின் சுவர்கள் மிகவும் கனத்த உலோகத்தால் ஆனவை அல்ல. எனவே இவற்றின் உட்புறத்தில் விண்வெளி வீரர்கள் சுவாசிப்பதற்கான காற்றை குறைவான அழுத்தத்தில் வைக்க வேண்டியதாக இருந்தது. சக்திமிக்க ராக்கெட்டை பெற்றிருந்த ரஷ்யாவிற்கு இந்த பிரச்சனைகள் இருக்கவில்லை. விண்வெளி வீரர்களை ஏற்றி செல்வதற்கான வொஸ்டாக், வொஸ்கோட், சோயுஸ் ஆகிய ரஷ்ய விண்கப்பலில் காற்றழுத்தம் பூமியின் தரைமட்டத்தில் உள்ள அளவுக்கு வைக்கப்பட்டது. இந்த விண்கப்பல்கள் கனத்த உலோகச் சுவர்களால் ஆனவை என்பதால் இந்த அழுத்தத்தை அவற்றினால் தாங்கி நிற்கவும் முடிந்தது. அமெரிக்காவோ எடை விஷயத்தில் மிக்க கவனமாக இருக்க வேண்டியிருந்த காரணத்தால் விண்கலங்களில் இடம்பெறுகின்ற கருவிகளை கூடிய வரையில் சிறிய வடிவிலும் குறைந்த எடையிலும் தயாரிக்க வேண்டியிருந்தது. இந்த விஷயத்தில் தீவிர ஆராய்ச்சிகளின் பலனாக அமெரிக்கா நுணுக்கமான மின்னணு கருவிகளை தயாரிக்கும் விஷயத்தில் ரஷ்யாவை விட முன்னணி நிலையை பெற்றது. வானிலை தகவல் சேகரிப்பு செயற்கைக்கோள், போக்குவரத்துக்கு உதவுகின்ற செயற்கைக்கோள், வான் ஆராய்ச்சி கூடமாக விளங்கிய செயற்கைக்கோள், இணை சுற்று செயற்கைக்கோள் முதலியவற்றை முதன் முதலில் உருவாக்கி பறக்கவிட்டது அமெரிக்காதான். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட விண்வெளிக்கு ஆள்களை அனுப்புவதில் ரஷ்யா முன்னிலை பெற்றிருந்தது. ரஷ்யா 1961 ஏப்ரலில் தன் நாட்டு விண்வெளி வீரர் ஒருவரை கொண்ட விண்கப்பலை செலுத்தியது. வோஸ்டாக் 1 எனும் அந்த ரஷ்ய விண்கப்பலில் ஏறிச் சென்ற ரஷ்ய விண்வெளி வீரர் யூரி ககாரின் பூமியை ஒருமுறை சுற்றிவிட்டு வெற்றிகரமாக தரைக்கு வந்து இறங்கினார். உலகின் முதலாவது விண்வெளி வீரர் அவர்தான். மனிதன் பூமியிலிருந்து சுமார் 160 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல் சென்று பூமியை சுற்றி வந்தான் என்பது உலகின் கவனத்தையும் ஈர்த்தது. மனிதனை விண்வெளிக்கு அனுப்ப அமெரிக்கா 1959 அக்டோபரிலேயே இந்த நோக்கில் மெர்க்குரி திட்டத்தை மேற்கொண்டது என்றாலும் 1962 பிப்ரவரியில்தான் அமெரிக்காவின் முதல் விண்வெளி வீரர் ஜான் எச் கிளென் மெர்க்குரி விண்கப்பலில் பூமியை 3 முறை வெற்றிகரமாக சுற்றி வந்து தரையிறங்கினார். என்றாலும் கூட இதற்கு முன்பே, அதாவது 1961 மே மாதத்திலேயே அமெரிக்காவினுடைய அதிபர் கென்னடி அமெரிக்க விண்வெளி வீரரை 1970ஆம் ஆண்டுக்குள் சந்திரனில் இறக்குவதே அமெரிக்க விண்வெளி திட்டத்தின் லட்சியம் என்று அறிவித்தார்.
கென்னடியின் இந்த அறிவிப்பு ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையே விண்வெளி துறையிலான போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தது என்றே கூறலாம். சந்திரனிலே மனிதனை இறங்க தகுதி வாய்ந்த ராக்கெட், தகுந்த விண்கப்பல், தகுந்த யுக்தி முதலியவற்றை இதற்கு மேல்தான் உருவாக்கியாக வேண்டும் என்ற கட்டத்தில்தான் அமெரிக்கா அப்போது இருந்தது. அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலே தொடங்கிய இந்த போட்டி கென்னடியின் கனவை நனவாக்கிய வகையில் 1969 ஜூலையில் அமெரிக்காவின் விண்வெளி வீரர்களில் இருவர் சந்திரனில் வெற்றிகரமாக இறங்கி அமெரிக்காவிற்கு பெருமை தேடிக் கொடுக்கும் வரையில் நீடித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த போட்டா போட்டியிலே அநேக சமயங்களிலே ரஷ்யாதான் முன்னணி நிலையில் இருந்தது. எனவேதான் ஒரு சமயம் அமெரிக்க விண்வெளி நிபுணர் ஒருவரிடத்திலே நிரூபர்கள் சந்திரனில் போய் இறங்குகின்ற அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அங்கு என்ன காண்பார்கள் என்று கேட்டபோது அவர் தயங்காமல் ரஷ்யர்களை காண்பார்கள் என்று கூறினார். சந்திரனில் ரஷ்ய விண்வெளி வீரரை இறக்குவது தங்கள் லட்சியம் என ரஷ்யா ஒருபோதும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட ரஷ்யாவின் அடுத்தடுத்த விண்வெளி திட்டங்கள் ரஷ்யா சந்திரனை குறிவைத்திருப்பதாகவே எண்ணத்தை உண்டாக்கியது. ரஷ்யர்களின் திட்டம் என்ன என்பது தெரியாத நிலையில் அதனோடு அமெரிக்கா போட்டியிடவும் நேர்ந்தது. இது தவிர அமெரிக்காவின் விண்வெளி திட்டங்கள் அனைத்தும் தொடக்க கட்டத்திலிருந்து செயல்படுத்தப்படுகின்ற கட்டம் வரை உலகம் அறிந்த விஷயமாக வெளியே அறிவிக்கப்பட்டவையாகவே இருந்து வந்தன. இதற்கு மாறாக ரஷ்யாவின் விண்வெளி திட்டங்கள் அனைத்தும் மூடு மந்திரமாகவே இருந்தன. அமெரிக்க முயற்சிகள் வெற்றி பெற்ற போதெல்லாம் அவற்றிற்கு எவ்வளவு விளம்பரம் கிடைத்ததோ அதே போல அமெரிக்காவின் தோல்விகளும் உலகம் முழுவதும் விளம்பரமாகின. அதே சமயத்தில் ரஷ்யாவின் வெற்றி பெற்ற திட்டங்களே உலகுக்கு அறிவிக்கப்பட்டன. இயல்பாக ரஷ்ய விண்வெளி முயற்சிகளில் தவிர்க்க முடியாத தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ரஷ்யாவின் அவ்வித தோல்விகள் வெளி உலகத்திற்கு தெரியவே இல்லை. ஒரு நாடு தனது தோல்விகளை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் நியாயமில்லாததானே. ஆக சந்திரனே எங்கள் குறிக்கோள் என ரஷ்யர்கள் பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றாலும் முதல் 3 ஸ்புட்னிக்களை செலுத்திய பின்பு ரஷ்யர்கள் 1959 ஜனவரியில் சந்திரனை நோக்கி லூனிக் 1 என்ற விண்கலத்தை செலுத்தினார்கள். பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சென்ற முதல் விண்கலம் அதுதான். அமெரிக்கர்களின் பயனீர் விண்கல திட்டங்கள் ஆரம்பத்திலேயே வெற்றி பெற்றிருந்தால் அமெரிக்கர்களும் இதில் முந்தியிருப்பார்கள். ஆனால் முதல் 3 பயனீர் விண்கலங்களும் தோல்வியில் முடிந்தன. கடைசியில் ஒரு வழியாக பயனீர் 4 விண்கலம் சந்திரனை நோக்கி செலுத்தப்பட்டது. ரஷ்யாவின் லூனிக் 1 சூரியனை சுற்ற ஆரம்பித்து சூரியனை சுற்றுகிற முதலாவது செயற்கைக்கோள் என்ற பெயரையும் பெற்றது. அதனால் அதுவரை காணவே முடியாதிருந்த சந்திரனின் மறுபகுதியை ரஷ்யாவினுடைய லூனிக் 3 விண்கலம் படம் பிடித்து அனுப்பியது. ரஷ்யர்களும் அமெரிக்கர்களும் வெள்ளியின் பக்கமும் தங்கள் கவனத்தை செலுத்தினார்கள் என்றாலும் 1962ஆம் ஆண்டிலும் 1963ஆம் ஆண்டிலும் தங்களது விண்கப்பல்களை செம்மைப்படுத்தும் முயற்சியில் அதிக கவனம் செலுத்தினார்கள்.
ரஷ்யா 1963 ஜூனில் வாலண்டினா தெஷ்கோவாவை வோஸ்டாக் 6 விண்கலத்தில் வைத்து அனுப்பியது. அவர் உலகின் முதலாவது விண்வெளி வீராங்கனை என்ற பட்டத்தையும் பெற்றார். பின்பு அவர் மற்றொரு ரஷ்ய விண்வெளி வீரர் பைகோவ்ஸ்கியை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகள் உலகின் முதல் விண்வெளி ஜோடி ஆனார்கள். உலகில் தெரஷ்கோவாவின் படம் வெளிவாராத பத்திரிகையே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவர் பிரபலமடைந்தார். அமெரிக்கர்கள் 1962இல் தொடங்கி ஒரே ஒரு விண்வெளி வீரர் ஏறிச் செல்கிற மெர்க்குரி விண்கப்பலை 4 தடவை வெற்றிகரமாக செலுத்தி முடித்ததை தொடர்ந்து ரஷ்யர்கள் 3 நபர்கள் ஏறி செல்கின்ற வோஸ்கோட் 1 விண்கப்பலை செலுத்தி வெற்றி கண்டார்கள். 1965ஆம் ஆண்டு முற்பகுதியில் ரஷ்யா செலுத்திய வோஸ்கோட் 2 விண்கப்பலில் சென்றவர்களில் ஒருவரான லெப்டினன்ட் கர்னல் லியோனோவ் விண்கப்பலிலிருந்து வெளியே வந்து அந்தரத்தில் மிதந்து விண்வெளித்துறையில் புதிய வரலாற்றையும் ஏற்படுத்தினார். அந்த ஆண்டு முழுவதும் ரஷ்யர்கள் வேறு விண்கப்பலை செலுத்தவில்லை. இதற்கு இடையேதான் அமெரிக்கா இரு விண்வெளி வீரர்கள் ஏறிச் செல்கின்ற ஜெமினி விண்கப்பலை அடுத்தடுத்து செலுத்தி பல புதிய யுக்திகளையும் கருவிகளையும் சோதித்து பார்த்தது. ஜெமினி 4 விண்கப்பலில் சென்ற இருவரில் ஒருவரான ஒயிட் விண்கப்பலிலிருந்து வெளியே வந்து அந்தரத்திலே நடனமாடினார். அதை போல மின்சாரம் பெறுவதற்கு எரிபொருள் செல்களை பயன்படுத்திய முதல் விண்கப்பல் ஜெமினி 5. அடுத்ததாக விண்வெளியில் இரு விண்கப்பல்களை ஒன்றோடு ஒன்று இணைப்பதற்கு ஒத்திகை பார்ப்பது போல ஜெமினி 1 விண்கப்பலும் ஜெமினி 2 விண்கப்பலும் ஒன்றை ஒன்று மிகவும் நெருங்கியது. இரண்டும் ஜோடியாக ஒன்றன் பின்னால் ஒன்று அணிவகுத்து பறந்து வந்தபோது அவற்றின் நடுவே இருந்த இடைவெளி வெறும் 25 சென்டிமீட்டர் தான். விண்கப்பல்களை எந்த அளவுக்கு நுணுக்கமாக கட்டுப்படுத்தி இயக்க முடியும் என்பதை இது காட்டியது. ஜெமினி 7 பூமியை 14 நாட்கள் சுற்றி அதுவரையில் இல்லாத புதிய சாதனையையும் ஏற்படுத்தியது. இந்த சாதனை முறியடிக்கப்படுவதற்கு பல ஆண்டுகள் ஆயிற்று. அமெரிக்கா ஜெமினி விண்கப்பல் திட்டத்தில் முனைந்திருக்க, ரஷ்யா அந்த ஆண்டில் சந்திரனுக்கு ஆளில்லாத லூனிக் விண்கலங்களை அடுத்தடுத்து அனுப்புவதிலே மும்மரமாக இருந்தது. இந்த முயற்சிகளின் பலனாகத்தான் லூனிக் 9 விண்கலம் 1966 ஜனவரியில் வெற்றிகரமாக சந்திரனில் மெதுவாக தரையிறங்கியது. மனிதன் அனுப்பிய விண்கலம் உடையாமல் நொறுங்காமல் முழுதாக அப்படியே சந்திரனில் இறங்கியது அதுதான் முதல் தடவை. இதற்கு பதிலளிப்பது போல அமெரிக்கா ஜெமினி 8 விண்கப்பலை ஏற்கனவே பூமியை சுற்றி கொண்டிருந்த ஆளற்ற விண்கலம் ஒன்றுடன் வெற்றிகரமாக இணைத்து சாதனை புரிந்தது. 1966 மார்ச் மாதத்தில் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்ட சில நாட்களில் ரஷ்யர்கள் செலுத்திய லூனிக் 10 விண்கலம் சந்திரனை சுற்றி வட்டமிட ஆரம்பித்தது. பூமியின் துணைக்கோளான சந்திரன் தனது முதலாவது செயற்கைக்கோளை பெற்றுக்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.